கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்கள் புதுக்கோட்டையை ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு. ஒரு காதணி விழாவுக்கு புதுக்கோட்டையில் கலந்து கொண்டார். இன்றைய தினம் மிக ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு அலைகடலாக மக்கள் ரசிகர்கள் வருவாளோ அதுபோல் கேப்டனின் தொண்டர்கள், கேப்டனின் ரசிகர்கள் அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்தது போல் மிக அருமையாக அந்த காதணி விழா என்பதை விட ஒரு திருவிழா போல தான் இன்றைக்கி புதுக்கோட்டையில் நடைபெற்றது. மிக அருமையாக சில ஆட்டங்கள் பாட்டங்கள் என கொண்டாட்டத்தோட கொட்டு முரசு கொட்ட அந்த அளவுக்கு விஜயபிரபாகரனுக்கு ஒரு நல்ல வரவேற்பாக இன்று வரவேற்றது. அந்த விஷயம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி இருந்தது, அதுபோல் ஆரவாரம் ஆர்த்தி எடுக்கிறாங்க தாய்மார்கள். அவங்கள பார்த்து ஒரு குதூகலம். ஏன்னா கேப்டனை பார்த்தது போலவே அந்த ஒரு சாயல் தான். கேப்டன் பல இடத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இப்படி தான் ரசிகர்கள் உற்சாகப்படுவாருங்க. அந்த காதணி விழாவுக்கு அங்கே 2-3 இடத்துக்கு காதணி விழாவுக்கு இன்றைக்கு போயிருக்காரு. 2-3 ஃபங்க்ஷனுக்கு மிக சிறப்பான ஒரு தருணமாக தன்னோட பதிவை ஏற்றிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அரசியல் களத்தில் ஒரு இளம் நாயனாக வளம் வந்து கொண்டிருப்பவர் நமது விஜய பிரபாகரன். கேப்டனின் தவ புதல்வன், சிங்கத்தின் தங்கமாக இன்று வளம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று புதுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா 2-3 ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறாரு நமது விஜய பிரபாகரன். தவ புதல்வன் என்பதை விட தவத்தால் பிறந்த ஒரு கேப்டன் பிரபாகரனின் விஜய பிரபாகரன் சிங்கம் போல கர்ஜனையில் அரசியல் களத்திலும் மிக சிம்மாசனமாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இன்று புதுக்கோட்டையே ஒரு கலக்கு கலக்கியிருக்கிறார் நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன். கேப்டனின் தவ புதல்வன் என்றும் வாழ்க.